வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நம்ம லைவ் வீடியோவில் குப்பைமேனி சோப் ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர், நீலாங்கர்லேருந்து ஒரு சிஸ்டர், சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து ஆனால் எவ்வளோண்ணா சொல்லிட்டு ரேட் கேட்டிருந்தீங்க. நம்ம ரேட் வந்து 60 ரூபான்னு சொல்லியிருந்தோம், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் சொல்லியிருந்தோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு 3 சோப் வேணும், ஒருத்தவங்க 5 சோப் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் நம்ம இந்த வாரம் தான் ரெடி பண்ண போகிறோம். சோப் பாருங்கள், ரெடி பண்ண சோப்பை காமிக்கிற பாருங்கள். இது ஒரு அச்சு டை போட்டிருக்கோம், இந்த மாதிரி ஒரு டை, இந்த மாதிரி முட்டை ஷேப்பில் ஒன்று, ஹார்ட் ஷேப்பில் ஒன்று போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் இந்த மாதிரி போட்டிருக்கோம். 4 ஷேப்பில் வந்து போட்டிருக்கோம். நான் காமிக்கிற ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம வந்து இந்த மாதிரி 4 ஷேப்லேயும் போட்டிருக்கோம். இது வந்து 100 கிராம் வரும் இந்த சோப்பு. இது இல்லாமல் வந்து நம்ம வந்து கவர்லாம் இதில் பேக் பண்ணி தான் நம்ம அனுப்ப போகிறோம். ரொம்ப சேஃபாக வந்து சேரும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். சிலதில் வந்து வெறும் குப்பாமேனி மட்டும் போட்டிருக்கோம், சிலதில் வந்து குப்பாமேனியும் வேப்பலையும் போட்டிருக்கோம். உடம்புல இருக்க அரிப்பு, மூஞ்சில் இருக்க அரிப்பு எல்லாமே போயிடும். நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரியாகாததெல்லாம் இதில் சரியாயிடும். ஏன்னா இது நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் எனக்கு சரியாகவே இல்லை ஸ்கின் அலர்ஜி. நான் இதை ஒருத்தவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்மளே இந்த மாதிரி ரெடி பண்ண சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் சண்டேக்குள்ளே யார் யார் ஆர்டர் பண்ணீங்களோ அவங்க நான் மண்டேலேருந்து அனுப்ப முடியும்.
ஆமாம்
ஏன்னா ஒரு கொரியருக்கோ 2 கொரியருக்கோ நான் வந்து லாங்காக போய் கொரியர் அனுப்ப முடியாது. அதே மாதிரி நான் காசும் வந்து இது வரையும் யார்கிட்டயும் வாங்கலை. வேணுன்றவங்களுக்கு நான் கொரியர் அனுப்புறதுக்கு 1 ஹவர் முன்னாடி நான் மெசேஜ் பண்ணுவேன். அப்போ நீங்கள் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா நான் உடனே கொரியர் அனுப்பிச்சி விட்ருவேன். மண்டே அனுப்பிச்சா டியூஸ்டே இல்லை வெனஸ்டே 2 நாளில் கண்டிப்பாக வந்துடும். யூஸ் பண்ணிட்டு ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லிட்டு சொல்லுங்கள். வேணுன்றவங்க கண்டிப்பாக குப்பைமேனி சோப் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நிறைய பேர் வந்து ஃபேஸ்க்காக சோப் கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை விடுவோம், இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஆமாம்,
நம்ம அடுத்ததாக ஃபேஸ்க்கு சில சோப் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். சோப்பு வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள்.
ஆதரவு கொடுங்க, கால் பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
பாய்.